எதிர்காலம் நீங்களே, கல்வி கற்க நாளை வெற்றி பெற எனும் தொனிப்பொருளில் நுவரெலியா காமினி தேசிய பாடசாலை கேட்போர் கூடத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் டாக்டர் உபாலி பன்னிலகே, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன, பாராளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர, கிருஷ்ணன் கலைச்செல்வி, ஊவா வெல்லச பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் இந்திக தென்னகோன், மத்திய மாகாண பிரதி கல்வி பணிப்பாளர் பி விக்னேஸ்வரன், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நாங்கள் ஆசிரியர்களாக நாங்கள் கருதுகிறோம், நாங்கள் கல்வி கற்ற காலத்திலே எங்களுடைய ஆசிரியர்களுக்கு நாங்கள் அளித்த மரியாதை தற்போதைய காலத்திலே எங்களுடைய மாணவர்களால் எங்களுக்கு வழங்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டினை மாணவர்கள் மீது சுமத்துகின்றோம். இதற்கு பிரதான காரணம் மாணவர்கள் மீது குறைபாடு அல்ல, இந்த தலைமுறை இடைவெளி. இந்த தலைமுறை இடைவெளியை நாங்கள் பூர்ணமாக விளங்கி கொண்டால் மாத்திரம்தான் எங்களால் அந்த மாணவர்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே தலைமுறை இடைவெளியை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே எங்களுடைய கல்வி திட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இது மாணவர்கள் சார்பான விடயம். ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஆசிரியர்களுக்கு தொடர்ச்சியாக பயிற்சி வழங்கப்படும். அந்த பயிற்சிகள் எவ்வாறு இருக்கும் என்றால் பாடத்திட்டம் தொடர்பான தெளிவூட்டல்கள் அவர்களுக்கு வழங்கப்படும். அதுக்கு மேலதிகமாக கற்றல் கற்பித்தல் தொடர்பான ஒரு சில விடயங்களும் அவர்களுக்கு அவ்வப்போது வழங்கப்படும். இருந்த போதிலுமே தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்கள் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுவது மிக குறைவாகவே காணப்படுகிறது. தொழில்நுட்ப பாட ஆசிரியர்களுக்கு அந்த பயிற்சி வழங்கப்பட்டாலும் கூட சகல ஆசிரியர்களுக்கும் அந்த பயிற்சிகள் வழங்கப்படுவது கிடையாது. ஆனால் இந்த அல்பா ஜெனரேஷன், பீட்டா ஜெனரேஷன் மாணவர்கள், குழந்தைகள் தொழில்நுட்பத்திலே மிக சிறந்தவர்களாக காணப்படுகிறார்கள். எனவே இவர்களுக்கான கல்வியை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டுமானால் ஆசிரியர்களுடைய பயிற்சியிலே அவர்களுக்கு போதுமான தொழில்நுட்ப அறிவினை வழங்க வேண்டும். இன்று நாங்கள் கூட பெருமையாக சொல்கின்றோம், என்னுடைய மண் பிள்ளை அல்லது என்னுடைய மாணவன் மிக விரைவாக டெப் யந்திரத்தையோ அல்லது தொலைபேசியோ பயன்படுத்துகிறார், எனக்கு அது முடியாது என்று. இந்த முடியாத நிலையில் இருக்கின்ற ஆசிரியர்களாக இருப்போமாக இருந்தால் நாங்கள் அந்த மாணவர்களை வழிபடுத்த முடியாது. எனவே இந்த இரண்டு விடயங்களையும் கருத்தில் கொண்டுதான் இந்த கல்வி மறுசீரமைப்பு அவசியமானது என்ற கருத்து மேலோங்கி வருகிறது.